ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை பார்க்கலாம் வாங்க. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை என்னங்கிறத ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இருபத்தி ரெண்டு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி எண்ணூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி அறுநூறு, இரநூறுவா வந்து அதிகமாக இருக்குதுங்க. அப்புறம் எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி நாலாயிரத்தி நானூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி எண்ணூறு, ஆயிரத்தி அறநூறுவா வந்து அதிகமாக இருக்குது. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினாறாயிரம், ரெண்டாயிரரூபா வந்து அதிகமாக இருக்குது. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சத்தி எண்பதாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சத்தி அறுபதாயிரம், இருபதாயிரம் ரூபா வந்து இன்றைக்கி வந்து அதிகமாக இருக்குது இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை. அடுத்து வாங்க நம்ம வந்து இருபத்தி நாலு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். அப்புறம் சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இருபத்தி நாலு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூணு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஆறு, இரநூத்தி பதினேழு ரூபா வந்து அதிகமாக இருக்குது. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி எட்டு, ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தாறு ரூபா வந்து அதிகமாக இருக்குது. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரத்தி எழுநூற்றி முப்பது. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தாறாயிரத்தி ஐநூற்றி அறுபது, ரெண்டாயிரத்தி நூற்றி எழுபது ரூபா வந்து அதிகமாக இருக்குது. அப்புறம் நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு லட்சத்தி எண்பத்தேழாயிரத்தி முந்நூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரத்தி அறநூறு, இருபத்தோராயிரத்தி எழுநூறுவா வந்து அதிகமாகிருக்குதுங்க. அடுத்து வாங்க நம்ம வந்து இந்த சேனலில் பதினெட்டு கிராமோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில்.
பதினெட்டு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி எண்ணூற்றி எண்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி அறநூற்றி அறுபத்தி அஞ்சு, நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா வந்து இன்றைக்கி பதினெட்டு கேரட்டோட அதிகமாகிருக்கு. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தெட்டாயிரத்தி எண்ணூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தேழாயிரத்தி முந்நூற்றி இருபது, ஆயிரத்தி நானூற்றி எண்பது ரூபா வந்து அதிகமாகிருக்கு. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தெட்டாயிரத்தி ஐநூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஆறாயிரத்தி ஐ அறநூற்றி ஐம்பது, ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பது ரூபா வந்து அதிகமாகிருக்கு. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி ஒம்பது லட்சத்தி அறுபத்தாறாயிரத்தி ஐநூறு, பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்து அதிகமாக இருக்குது பதினெட்டு கேரட்டோட விலை. அப்புறம் சேனல் புதுசாக வந்திருக்கீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து வாங்க வெள்ளியோட விலை என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வெள்ளியோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி ரெண்டு ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி மூணு ரூபா. இன்றைக்கி வந்து ஒம்பது ரூபா வந்து அதிகமாகிருக்குதுங்க. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஆறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி நாலு, எழுபத்தி ரெண்டு ரூபா வந்து அதிகமாகிருக்கு. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி இருபது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி முப்பது, தொண்ணூறுரூவா வந்து இன்றைக்கி அதிகமாக இருக்குது. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி இரநூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்தி முந்நூறு, முந்நூறுரூவா வந்து அதிகமாகிருக்குது வெள்ளியோட விலை. அப்புறம் இந்த சேனலுக்கு வந்து புதுசாக வந்திருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.